வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரியா. இது என்னுடைய மௌன காதல் கதை. உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னோட நாவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எனக்கு பெரிய வலிமை. பெங்களூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நின்றாள் ஆராதனா. அந்த வெப்ப காற்றிலும் அங்கு இருந்த கூட்ட நெரிசலிலும் அவளது இதயம் வேகமாக துடித்தது. அதே நேரத்தில் சென்னையில் கவிதா வீட்டில் ஆராதனாவை தேடி வர அவள் எங்கும் காணப்படவில்லை. இந்த பிள்ளை எங்கே போயிருப்பா என்று பதட்டத்தில் கவிதா அவளது மொபைலை எடுத்து ஃபோன் செய்தாள். மூன்றாவது ரிங்கில் ஆராதனா எடுத்தாள். அம்மா என்று ஆராதனாவின் குரலில் அழுகையும் பயமும் கலந்திருந்தது. எங்கடா இருக்க? கவிதாவின் குரல் நடுங்கியது. நான் பெங்களூர்ல இருக்கேன் அம்மா என்றாள் ஆராதனா, மூச்சை அடக்கி கொள்ள முடியாமல். கவிதா அதிர்ச்சி அடைந்தாள். அங்கே என்ன பண்ற? நான் ஒரு பையனை ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணேன். ஆனால் அவன் என்னை பிடிக்கலை, நீ சின்ன பொண்ணு தான்னு சொன்னான். அவனை தேடி வந்தேன். அவள் சொன்ன வார்த்தைகளில் கவிதா ஏதோ வேறொரு உண்மையை உணர்ந்தாலும் ஆராதனாவின் மனதில் அந்த சின்ன பொண்ணு என்ற வார்த்தை விக்ரமின் குரலாகவே ஒலித்தது. விக்ரம் தான் என்னை சின்ன பெண்ணாகவே பார்த்தான். அதனால் தான் என்ன காதலிக்கல. வேறொருத்தி அவனுக்கு பிடிச்சிருப்பாளோ என்ற எண்ணமே அவளை பீறிட்டது. கவிதா மகளின் மனவேதனையை விட அவளை வீட்டிற்கு திரும்ப கொண்டு வரும் திட்டத்திலேயே இருந்தாள். சரி, இப்போ நீ எங்கே இருக்க? அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே இரு. நான் விக்கியை கூப்பிடுறேன், அவன் உன்னை பார்க்க வருவான். ஆராதனாவும் வந்த காரணமே விக்கியை பார்க்க வேண்டும் என்பதுதான். அதனால் எளிதாக சரி அம்மா என்றாள். கவிதா பதட்டத்தில் மொபைலை பிடித்தபடியே விக்கியின் நம்பரை டயல் செய்தாள். விக்கி, ஆராதனா பெங்களூர்ல இருக்கிறா, நான் என்ன செய்வது என்று மூச்சை நிறுத்தி கொண்டு சொன்னான். சிறிது மௌனத்திற்கு பிறகு கவிதாவின் குரல் நடுங்கியபடி, யாரோ ஒரு பையனோட ஃபேஸ்புக்கில் பேசிக்கிட்டு அவனை லவ் பண்ணியிருக்காளாம். ஆனால் அவன் அவளை நீ சின்ன பிள்ளை, எனக்கு நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அதனால் அவனை தேடி பெங்களூருக்கு வந்திருக்கா. நல்ல வேளை அவன் இவளை தள்ளி வச்சுட்டான். விக்கி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படியாவது இவளை வீட்டிற்கு அனுப்பிவிடு ப்ளீஸ். சென்னைக்கு பஸ் மட்டும் ஏற்றி விட்டுரு என்று கதறினாள். விக்ரம் அவளை சாந்தப்படுத்தும் குரலில், ஆன்ட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், இப்போ உடனே கிளம்புறேன் என்றான். அவன் குரலில் ஒரு உறுதியும் பாசமும் கலந்திருந்தது. ஆராதனா நல்ல மனசு பொண்ணு, அவளை யாரும் ஏமாற்ற முடியாது. ஆராதனா சின்ன தவறு பண்ணியிருப்பாளே தவிர அது அவளை தப்பான வழியில கொண்டு போகாது. அவளை நான் சமாதானப்படுத்துகிறேன், நீங்கள் நிம்மதியாக இருங்க என்று விக்ரம் உறுதியுடன் சொன்னான். அவன் வார்த்தைகள் கவிதாவிற்கு ஒரு நிம்மதியை தந்தன. சரி விக்கி, நீயே பார்த்துக்கோ என்று அவள் இன்னும் சின்ன பதட்டத்துடனே போனை வைத்தாள். விக்ரம் பஸ் ஸ்டாண்டில் கூட்டத்தை தாண்டி கொண்டே ஆராதனாவை தேடினான். ஒரு மூலையில் பழைய இரும்பு இருக்கையில் சுருங்கி உட்கார்ந்திருந்தாள் அவள். முகம் முழுவதும் அழுகையால் வீங்கியிருந்தது. அவளது கண்கள் சிவந்து கண்ணீர் தடவிய தடங்கள் கன்னத்தில் இன்னும் உலரவில்லை. விக்ரமின் மனசு ஒரு விதமாக வலித்தது. இப்படி ஒரு ஆராதனாவை நான் பார்த்ததில்லை என அவன் நினைத்தான். எப்பொழுதும் சிரித்தபடி இருக்கும் அந்த பெண் இப்பொழுது உடைந்த கண்ணாடி போல இருந்தாள். அவளுக்கு அருகில் வந்து பையிலிருந்து கர்ச்சிப்பை எடுத்து நீட்டினான். அவள் அதை எடுத்தாள். ஆனால் பேசவில்லை. எப்படி பேசுவது, எப்படி ஆறுதல் கூறுவது என்று அவனுக்கும் தெரியவில்லை.
திடீரென ஆராதனா தலையை தூக்கி அவனை பார்த்தாள். அடுத்த நொடியே எந்த சொல்லும் இல்லாமல் அவனை கட்டித் தழுவினாள். அந்த கட்டிப்பிடிப்பில் ஒரு வருடம் பிரிந்து கிடந்த வலி, சொல்ல முடியாத வருத்தம், எவ்வளவு வார்த்தைகள் சொல்ல முடியாமல் போனதோ அவை எல்லாம் ஒரே அணைப்பில் கலந்திருந்தது. அவளது தோள்களில் நடுக்கம். அவன் சற்று தடுமாறினாலும் இரு கரங்களையும் அவளை சுற்றி பிடித்தான். அந்த நொடி இருவருக்கும் தேவைப்பட்ட ஒன்று. அந்த சில நிமிடங்கள் இருவரும் கடந்த ஒரு வருட பிரிவினை ஈடு செய்வது போல இருந்தது. சொல்லாமல் இருந்த உணர்ச்சிகள் அந்த கட்டிப்பிடிப்பில் உருகி ஓடியது. பிறகு அவள் ரெஸ்ட் ரூமுக்கு சென்று முகத்தை கழுவி வந்தாள். கண்ணீரின் சுவடு குறைந்திருந்தாலும் மனதில் இருந்த புண் குறையவில்லை. விக்ரம் மெதுவாக, நீ காலேஜ் முடிச்ச பிறகு உனக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான். ரொம்ப நல்ல பையன் என்று ஆறுதல் சொன்னான். அவள் மௌனமாக கேட்டாள், நீங்க லவ் பண்றீங்களா? விக்ரம் நேராக அவளது கண்களை பார்த்து ஆமாம் என்றான். அந்த ஒரு வார்த்தை ஆராதனாவின் உள்ளத்தை முறித்து விட்டது. அவள் இனி ஒன்றும் பேசவில்லை. விக்ரமின் வாழ்க்கையில் எனக்கு இடமில்லை என்ற உணர்வு அவள் மனதில் நிழல் போல நிலைத்துவிட்டது. சரி, நான் வீட்டுக்கு போகிறேன் என்று மெதுவாக சொன்னாள். விக்ரம் அடுத்து பெங்களூரிலிருந்து சென்னை பஸ்ஸில் அவளை ஏற்றினான். அவள் திரும்பி பார்த்தாள். ஆனால் எதையும் சொல்லவில்லை. வீட்டிற்கு வந்தவுடன் கவிதா கோபத்தில் ஒரு அடி அடித்தாள். ரோசி இடையில் நின்று சமாதானம் செய்தாள். என்னை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா என்று கண்டித்தாலும் ஆராதனா அழுது கொண்டே இருந்தாள். சாரி அம்மா, இனிமே இப்படி தப்பு பண்ண மாட்டேன். உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்று ஆராதனா குழந்தை போல அழுது விழுந்தாள். கவிதா ஒரு நொடி கண்களில் ஈரம் துளிர்த்தாலும் மகளை தழுவி கட்டி பிடித்தாள். எனக்கும் உன் அப்பாவுக்கும் உன்னை விட்டா யார் இருக்கா என்று மெதுவாக தலையை வருடினாள். ரோசி அமைதியாக இருவரையும் நாற்காலியில் அமர வைத்து முதலில் சாப்பாடு என்று தட்டில் உணவை வைத்தாள். ஒரு கரண்டி இரண்டு கரண்டி கண்ணீரையும் விழுங்கிக் கொண்டே ஆராதனா அப்படியே சாப்பிட்டாள். சில நேரம் கழித்து அவள் தனது அறைக்குச் சென்று கதவை பாதியாக மூடி படுக்கையில் முகம் புதைத்து அழுதாள். கவிதா மெதுவாக உள்ளே வந்து படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்தாள். என்னோட செல்லம் என்று சொல்லிக்கொண்டு முதுகை அன்பாக தட்டி கொடுத்து, சும்மா கண்ணை மூடு, எல்லாம் சரியாகிவிடும் என்று தாலாட்டுவது போல பேசினாள். ஆராதனாவின் மூச்சு மெல்ல அடங்க ஆரம்பித்தது. அதே நேரத்தில் கவிதாவின் மொபைல் லேசாக இசைந்தது. ரமேஷ். ஹலோ கவிதா, ஆராதனாவிடம் பேசணும் என்று கடல் அலை போல தூரத்தில் இருந்து வந்த குரல். கவிதா ஒரு கணம் தயங்கி, அவளுக்கு உடம்பு சரியில்லை, படுத்துக்கிட்டு இருக்கா என்று மெதுவாக சொன்னாள். அடுத்த நாள் காலை கவிதா இன்னும் சாப்பாடு வேலைகளில் இருந்தபோது மொபைல் திடீரென்று ஒலித்தது. ரமேஷ். அவளது நெற்றியில் சுருக்கம். காலை நேரத்தில் கால் பண்ணுவது அபூர்வம். துபாயில் இப்பொழுது நேரம் வேறாக இருக்கும். அவள் எடுத்தாள். ஆராதனா எங்க இருக்கா? ரமேஷின் குரல் குளிர்ச்சியாக. அவள் தூங்குறா, கவிதா சற்று எரிச்சலுடன் சொன்னாள். இது உண்மையா? அந்த சுருக்கமான ஆனால் வினாக்களால் நிறைந்த குரல் கவிதாவின் உள்வரை பதற வைத்தது. என்ன சொல்றீங்க? நீ சொல்றதுல நான் எதையெல்லாம் நம்பணும்னு எனக்கு தெரியல. உன் மொபைலுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் பாரு. ரமேஷின் வார்த்தையில் கோபமும் நம்பிக்கையின்மையும் கலந்திருந்தது. கவிதா விரைவாக வாட்ஸ்அப்பை திறந்தாள். வீடியோ பிளே ஆக தொடங்கியது. முதலிலேயே அவள் மூச்சு நின்றது.
தன் மகள் வீட்டின் பின்புறச் சுவரில் சிறிது சேரை வைத்து அதன் மேல் ஏறி சுவரை தாண்டி குதிக்கிறாள். அந்த நொடி கவிதாவின் கைகள் குலுங்கின. வீட்டில் எங்கும் சிசிடிவி இருக்கிறது என்பதையே நான் மறந்துவிட்டேன். ரமேஷின் மனதில் சந்தேகம் விதைக்கப்படுவதற்கு காரணம் கடந்த 2 நாட்களாக மனைவியின் வாய் சும்மா இருந்தது, மகளிடம் அவர் பேசாததும். அதனால் தான் அவர் துபாயில் இருந்தபடியே சிசிடிவி பதிவை செக் செய்தார். அங்குதான் அவர் அந்த காட்சியை பார்த்ததும் உடனே அலறி நின்றார். ஒரு நாள் கழித்து வீட்டிற்குள் வந்த மகள் அமைதியாக இருந்தாலும் அந்த வீடியோ ரமேஷின் மனதில் நஞ்சு போல் ஊற்றிக் கொண்டிருந்தது. ஏதோ நடந்திருக்கு, பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுதான் அவரின் உறுதி. ஆனால் என்ன நடந்தது என்பதை மட்டும் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கவிதா இதுவரை ரமேஷிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதவள். கவிதா சற்று தயக்கத்துடன் ரமேஷிடம் சொன்னாள். அவள் யாரோ ஒரு பையனை ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணிட்டாள். அந்த பையனை பார்க்கத்தான் பெங்களூருக்கு போயிருந்தாள். அங்கே விக்ரம் தான் அவளை பார்த்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். ஆனால் அந்த ஃபேஸ்புக் பையன் நீ சின்ன பொண்ணு, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால தான் அவனை பார்க்க அவள் போனாளாம். ரமேஷின் முகம் உறைந்து போனது. ஒரு வார்த்தையும் சொல்லாமல் உடனே மகளின் ஃபேஸ்புக் அக்கௌண்டை திறந்தார். ஒவ்வொரு புகைப்படத்தையும் அவர் கவனமாக பார்த்தார். யாரையும் சந்தேகிக்கும் அளவு புகைப்படங்கள் எதுவும் இல்லை. அடுத்தடுத்த ஆட்கள் அவளது ஃபேஸ்புக்கில் மிக குறைவாகவே இருந்தார்கள். ஆனால் ரமேஷின் உள்ளத்தில் ஒரு சூடு பரவியது. என்ன தைரியம், என் மகளை யாரோ ஏமாத்துறான் என்ற கோபம். சிறிது நேரம் மௌனமாக இருந்த பிறகு ரமேஷ் மெதுவாக கூறினார். கவிதா, இந்த லவ் விஷயம் எனக்கு தெரிந்தது. ஆனால் அது ஆராதனாவுக்கு தெரியக்கூடாது. அவள் வருந்தி நொந்து போவாள். நீயும் இப்படி செஞ்சது எனக்கு ரொம்ப வருத்தம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தார். மகளும் மனைவியும் தன்னிடம் மறைத்து நடந்து கொண்டார்கள் என்ற வருத்தம் அவர் குரலில் இருந்தது. அதே நேரத்தில் ஆராதனா கண்ணாடி முன்னால் நின்றாள். முகம் வீங்கி இருந்தது. 2 நாட்களாக கண்கள் ஓய்வே இல்லாமல் கண்ணீர் சிந்தியதால் சிவந்து வலித்தது. கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவுடன் இது நான் தானா என்று வெறுப்புடன் நினைத்தாள். அதே நேரத்தில் அவளது பார்வை படுக்கையின் அருகே இருந்த விக்ரம் வாங்கி கொடுத்த பொம்மைக்கு சென்றது. அதை பார்த்தவுடன் இதயம் துடித்தது. இனிமேல் அவன் நினைவு கூட எனக்கு வேண்டாம். அவன் வேறொருத்தியை காதலிக்கிறான். ஒரு பேக்கை எடுத்தாள். விக்ரம் வாங்கி கொடுத்த அனைத்து பரிசுகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக அதில் போட்டாள். ஒவ்வொன்றையும் வைக்கும்போது அவள் உள்ளம் இன்னும் உடைந்தது. கண்ணீர் கூட ஓயாமல் சிந்திக் கொண்டிருந்தது. அதே சமயம் கீழே விழுந்த ஒரு வெள்ளை பாக்ஸை எடுத்தாள். அதை திறந்தாள். ஒரு வைர மோதிரம். அதை பார்த்தவுடன் அவள் பெரிதாக அழுதாள். ஏனெனில் அது அவள் வாங்கியது விக்ரம்காக. சிறு வயதிலிருந்தே பாக்கெட் மணி கிடைத்ததால் அதை ஒருபோதும் செலவு செய்யவில்லை. அந்த பணத்தை எல்லாம் சேமித்து வைத்தாள். சேமித்த பணத்தை வைத்து வாங்கியதுதான் வைர மோதிரம். அந்த மோதிரத்தை விக்ரமின் விரலில் போட்டு தனது காதலை சொல்ல வேண்டும் என்ற ஆசை. பெங்களூர் போகும் நாளுக்காக காத்திருந்த அவள் எத்தனை தடவை மனசுக்குள் ரிஹர்சல் பார்த்திருப்பாள். இப்போது அந்த மோதிரத்தை கையில் பிடித்தவுடன் மனசு முற்றிலுமாக உடைந்தது. கண்ணீரோடு அந்த மோதிரத்தை பேக்கில் போட்டாள். பிறகு நடுக்கிய கைகளால் ஜிப்பை மூடினாள். மேலே வைத்தாள். ஆராதனாவை பார்த்தவுடன் கவிதாவுக்கு ஏதோ புதிதாக மாறிவிட்டது என்பதை கண்ணாலேயே உணர முடிந்தது. முன்பு எப்போதும் கலகலப்பாக பேசி சிரிக்கும் குதிக்கும் அந்த பெண் திடீரென்று அமைதியாக மாறியிருந்தாள்.
அம்மா அப்பா பேசினால் சின்ன சின்ன பதில்கள், அதை விட அதிகம் எதுவும் இல்லை. சிரிப்பு கூட மெதுவாக மங்கியிருந்தது. பல முறை விக்ரம் கால் செய்தான். முன்னால் இருந்த ஆராதனா அவன் குரல் கேட்டாலே மலர்ந்து போவாள். ஆனால் இப்பொழுது அவனது போனை எடுக்கவே இல்லை. அதற்கும் மேலாக சில நாட்களில் அவள் தனது மொபைல் நம்பரை மாற்றிவிட்டாள். விக்ரம் கால் வரவே கூடாது என்று. ஆனால் விக்ரம் தளரவில்லை. அவன் மீண்டும் கவிதாவின் போனுக்கு அழைத்தான். ஆன்ட்டி, ஆராதனா பெங்களூருக்கு படிக்க வரேன்னு சொன்னா. அதற்கு கவிதா, இப்போ சென்னையிலே படிக்கிறேன்னு சொல்கிறாப்பா, உங்களுக்கு தான் தெரியுமே, அந்த விஷயத்துக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டா. விக்ரம் மெதுவான குரலில், சரியாயிடுவா ஆண்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க என்று ஆறுதல் கூறினான். ஆனால் அந்த மாற்றம் ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வாரம் மட்டுமல்ல, இவ்வாறாக 4 ஆண்டுகள் அமைதியாக போனது. ஆராதனா சென்னையில் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறாள். இது அவளது கல்லூரியில் கடைசி வருடம். இன்னும் 3 மாதங்களில் படிப்பு முடிந்துவிடும். அந்த சமயம் வீட்டு டைனிங் டேபிளில் மேசையில் கவிதா மகளுக்காக தேவையான உணவுகளை சீராக அடுக்கிக் கொண்டிருந்தாள். கைகள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் மனசு அலைந்து கொண்டே இருந்தது. கணவர் ரமேஷ் நேற்று இரவு சொன்ன வார்த்தைகள் அவளை பிடித்து விடவில்லை. ஆராதனாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன். அந்த ஒரு வாக்கியம் அவளது உள்ளத்தில் பெரும் குழப்பத்தை விதைத்தது. கவிதா அதிர்ச்சியுடன், இப்போதே கல்யாணம்? இன்னும் அவள் யாரிடமும் ஒழுங்கா பேசவே மாட்டாள், எப்படி சமாளிப்பாள்? ஆனால் ரமேஷ் உறுதியுடன், கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாயிடும். இந்த சம்மந்தம் நமக்கு தவறவிடக்கூடாத ஒன்று. சூர்யா நல்ல பையன், உனக்கு அவனோட குடும்பம் நல்லா தெரியும். நம்மளை விட 10 மடங்கு வசதியானவங்க. இந்த மாதிரி சம்மந்தம் நமக்கு கிடைக்காது. கவிதாவுக்கு இன்னொரு அச்சம். சூர்யா ஃபாரின்ல வேலை பார்த்துட்டா என் பொண்ணு அங்கே கூட்டிட்டு போயிடுவானா? ஆமாம், ஆனால் அது அவளுடைய நலனுக்காக தான் என்று ரமேஷ் தன்னம்பிக்கையுடன் கூறிய போது கவிதாவின் மனதில் ஒரு வலி. இவ்வளவு நாளாக உங்களை பிரிந்திருந்தது போதாதா? இப்போ என் மகளையும் பிரிக்க போறீங்களா? அவள் மௌனமாகவே அந்த வாக்கியத்தை விழுங்கிக் கொண்டாள். அதே நேரத்தில் ஆராதனா மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். வா ஆராதனா, சாப்பிடு என்று மெதுவாக கூறினாள் கவிதா. ஆராதனா எந்த வார்த்தையும் பேசாமல் நாற்காலியில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினாள். அவளை பார்த்து கொண்டே கவிதா நீண்ட மூச்சு விட்டாள். பின்னர் தன்னை தடுக்க முடியாமல் சொல்லிவிட்டாள். உன் அப்பா இந்த வருடம் உனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றார். அந்த வார்த்தை ஆராதனாவின் உள்ளத்தை குத்தியது. அவள் திடீரென்று கோபத்துடன் எழுந்து நின்றாள். காலேஜ் முடிச்சா உடனே கல்யாணமா? இன்னும் வேலைக்கு போகணும். குறைந்தது 3 வருடமாவது என்னை சுதந்திரமா விடுங்க. அவள் தட்டில் இருந்த உணவை பாதியிலேயே விட்டுவிட்டு கவிதாவின் கண்களை கூட சந்திக்காமல் எழுந்து சென்றாள். அதே நேரத்தில் கவிதாவின் மனம், இவ்வளவு கோபம் இவளுக்கு எங்கிருந்து வந்தது? ஆராதனா எதுவும் சொல்லாமல் தனது ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தாள். சத்தம் எழுப்பியபடி தனது கல்லூரிக்கு சென்று விட்டாள். ஆராதனா சாப்பாட்டை பாதியிலேயே விட்டு சென்ற பிறகு கவிதா அங்கேயே அமர்ந்திருந்தாள். அதே நேரத்தில் மொபைலின் மணி அடித்தது. ஹலோ கவிதா, எப்படி இருக்க என்று சந்தோஷமான குரலில் கேட்டாள் ரோசி. கவிதா சற்று உற்சாகமின்றி மெதுவாக பேசினாள். வீட்டில் ரமேஷ் மகளுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்கிறாரு. ஆனால் ஆராதனாவுக்கு கல்யாணத்தை பற்றி சின்ன துளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. எப்போ சொன்னாலும் கோவப்படுறா. ரோசி சிரித்து கொண்டே பையனுக்கு எந்த ஊர் என்று கேட்டாள். முதல்ல சென்னையில் தான் இருந்தாங்க, அப்புறம் பெங்களூர் போனாங்க. அவன் பேர் சூர்யா. என் மகளோட சின்ன வயசு ஃப்ரெண்டு, ஒரே ஸ்கூல் படித்தவங்க. ஆனால் ஆராதனா விட 3 வயசு மூத்தவன். இப்போ ஃபாரினில் வேலை பார்க்குறான் என்று சொன்னாள்.
அடட, ஃபாரினா? ரோசியின் குரல் சற்று கூர்மையாயிற்று. அதுதான் எனக்கு பிடிக்கல. ஒரே பொண்ணு, அவளை அங்கே அனுப்பிட்டு நாங்கள் என்ன பண்ண? ரோசி சற்று யோசித்தவளால், சரி கவிதா, அதுக்கு நீயும் நானும் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த காலத்து காதலை நம்மளால் புரிஞ்சுக்கவே முடியாது. விக்ரமும் அப்படித்தான். அவன் காதலிக்கிறான். ஆனால் அவன் காதலிக்கும் பொண்ணு ஒரு நாளும் அவனுக்கு கால் பண்ணலை. அவன்கிட்ட கேட்டால் எப்பயாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லுவான். அந்த பொண்ணு ஃபாரினில் வேலை பார்க்குது, விக்ரம் பெங்களூரில் வேலை பார்க்குறான். அதனால தான் சொல்கிறேன், இந்த காலத்து லவ்வை புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு. ஆராதனா சின்ன பொண்ணு, வலுக்கட்டாயமாக தள்ளக்கூடாது. நேரம்தான் சொல்லும் அவளுக்கு யார் தேவை என்று மெதுவாக சொன்னாள். கவிதா சோகத்தோடு, அதுதான் பயமாக இருக்கு ரோசி, நேரம் எதை கொண்டு வரும் என்று என்றாள். 2 நாட்களுக்கு பிறகு மாலை நேரம். டைனிங் டேபிளில் கவிதாவும் ஆராதனாவும் கையில் டீ கப்புடன் அமர்ந்திருந்தனர். கவிதா வழக்கம்போல் பேசிக் கொண்டிருந்தாள். பக்கத்து வீட்டு கதை, உறவினர் கதை, பக்கத்து வீட்டு பையன் எங்கே வேலைக்கு போனான் என்றெல்லாம். ஆராதனா எப்பொழுதும் போல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் விக்ரம் வீட்டு கதை வந்தவுடன் அவளது முகத்தில் சற்று உயிர்ப்பித்தது போல தோன்றியது. அப்பாவித்தனமான ஆர்வம். ரோசி சொன்னா, விக்ரம் லவ் பண்ணுற பொண்ணு ஃபாரின்ல இருக்காளாம். 3 வருஷமா அங்கே தானா, இங்கே இன்னும் வரலையாம். அவன் ஒரு சில நேரம் பேசுவானா. விக்ரம் இங்கு பெங்களூர்ல வேலை பார்க்குறான், ஆனால் அந்த பொண்ணு ஃபாரின்ல வேலை பார்க்குறாளாம். கவிதா சிரித்து கொண்டே, ரோசிக்கு 3 வருஷமா ஐயும் பெங்களூர் பிடிக்கவே இல்லையா, அவளுக்கு சென்னை தான் உயிர். எதுவாக இருந்தாலும் விக்ரம் நல்ல பையன், அவன் மனசு ரொம்ப நேர்மையானது என்று சொன்னாள். ஆராதனா எதுவும் சொல்லாமல் தனது டீயை மெதுவாக சிப் செய்தாள். ஆனால் அவளது காதுகள் அந்த பேச்சை கவனமாக சுவைத்து கொண்டிருந்தன. அதே சமயம் வீட்டில் காலிங் பெல் ஒலித்தது. கவிதா கதவை திறந்ததும் அங்கே ரோசியும் விக்னேஷும் நின்று கொண்டிருந்தார்கள். என்னடி திடீர்னு சொல்லாம வந்திருக்க என்று கவிதா ஆச்சரியத்துடன் கேட்டாள். சர்ப்ரைஸ் டி என்று ரோசி சிரித்தாள். நல்ல சர்ப்ரைஸ் போ என்று கவிதா மகிழ்ச்சியுடன் இருவரையும் சேர்த்து அணைத்து கொண்டாள். அதே நேரத்தில் ஆராதனா உள்ளே வந்து ஆன்ட்டி என்று உற்சாகமாக அழைத்தாள். நல்லா இருக்கியாமா? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, நல்லா வளர்ந்துட்ட என்று ரோசி பாசமாக கூறி அவளது நெற்றியில் முத்தமிட்டாள். பின்னர் ஆராதனாவின் பார்வை விக்னேஷின் மீது விழுந்தது. 4 வருடங்களுக்கு பிறகு தனது பழைய ஒருதலை காதல், மனசுல மட்டும் வைத்திருந்த காதலன் விக்கி என்ற பெயரை மட்டும் சொன்னாள். ஆனால் விக்னேஷ் எந்த மனக்கசப்பும் இல்லாமல் எப்படி இருக்க என்று இயல்பாக கேட்டான்.
ஆனால் விக்ரமுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒரு காலத்தில் துருதுரு என்று ஓடிப்போகும், ஒரு இடத்தில் உட்கார முடியாத அந்த சிறுமி இன்று அமைதியாகவும் பெரியவளாகவும் தெரிந்தாள். உள்ள வாங்க முதல்ல என்று கவிதா அவர்களை அழைத்து உள்ளே சென்றாள். டீ எடுத்து வாரேன் என்று சமையலறைக்குள் சென்றதும் ஹாலில் இருந்த மூவரும் கலகலவென்று பேச ஆரம்பித்தார்கள். ஹாலில் 4 பேரும் கவிதா, ரோசி, விக்ரம், ஆராதனா டீ பஜ்ஜியுடன் உட்கார்ந்தனர். கவிதா சிரித்து, ரோசி நீ வந்ததும் வீடு ரொம்ப லவ்லியா இருக்கு. விக்ரம் கண் ஓரமாக பார்த்தான். இவள் தான் யூஸ்வலி துருதுரு பேசிக்கிட்டே இருப்பா, இப்படி சைலண்டா இருக்கா என்று பார்த்தான். அதே நேரத்தில் சரி மெதுவாக சொல்லிக்கொண்டு ஆராதனா டீ கப்பையும் காலி பஜ்ஜி தட்டையும் மேசையில் வைத்துவிட்டு நான் ரூமுக்கு போறேன் என்று எழுந்தாள். அதே நேரத்தில் விக்ரம் அவளது கையை மெதுவாக பிடித்தான். உட்காரு என்றான்.
கண்களில் ஒரு சின்ன சிரிப்புடன். ஆராதனா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே என்றான் அவன். அதுவும் அம்மாவும் ரோசி ஆன்ட்டியும் இருக்கும்போது இப்படி கைப்பிடித்து நிறுத்துவது ஆராதனாவுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு. அவள் சும்மா புன்னகையுடன் மீண்டும் உட்கார்ந்தாள்.
ரோசியும் கவிதாவும் பழைய நினைவுகளையும் நட்பு கதைகளையும் பகிர்ந்து கொண்டு சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஆராதனா மெதுவாக, இப்போ எல்லாரும் பஜ்ஜி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நான் என் ரூமுக்கு போயிடலாமா என்று கேட்டாள். விக்ரம் சற்று குனிந்து, என்ன அவசரம் என்று கேட்டான். நாளைக்கு நான் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும் என்றாள் அவள் சீராக. சரி என்றான் விக்ரம் சிரிப்புடன். ஆராதனா எழுந்து, ஆன்ட்டி நான் ரூமுக்கு போயிடுறேன் என்று ரோசியிடம் சொல்லிவிட்டு அமைதியாக மேலே தனது அறைக்கு சென்றாள். அவள் போன பின் ஹாலில் ரோசியும் கவிதாவும் இன்னும் பழைய நாட்களை நினைத்து சிரிப்பது மட்டும் கேட்கப்பட்டது. ரோசியும் கவிதாவும் உரையாடலை முடித்து கொண்டார்கள். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்த பின் கவிதா மெதுவாக, ஆராதனா இப்படித்தான் இருக்கா. பெங்களூர்ல இருந்து வந்ததுல இருந்து 4 வருஷமா யாரிடமும் அதிகம் பேசுறது கிடையாது. விக்ரம், நீ தான் இவளை கொஞ்சம் சரி பண்ணணும். எனக்கென்னமோ உன்னால தான் இவளை சரி பண்ண முடியும்னு தோணுது என்று மனம் திறந்து சொன்னாள். விக்ரம் சிரித்து கொண்டே சொன்னான். கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் நான் சென்னையில் தான் இருக்க போகிறேன். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன். Product designing company. அதனால் இங்கே தான் இருப்பேன். உங்கள் வீட்டுக்கு 2 வீடு தள்ளி அந்த வீடு தான். விக்கியின் வார்த்தைகள் கவிதாவின் மனதில் இருந்த சுமையை மெதுவாக குறைத்தன. விக்னேஷ் மெதுவாக ஆராதனாவின் ரூமுக்குள் வந்தான். அவள் டேபிளில் A3 சீட்டை விரித்து கலர் பேப்பர், மார்க்கர்ஸ் எல்லாம் பரப்பி வைத்து ப்ராஜெக்ட் செய்து கொண்டிருந்தாள். விக்னேஷ் அருகே வந்து, மாடர்ன் ஹோம் இன்டீரியர் ப்ராஜெக்டா என்று கேட்டான். ஆராதனா ஆச்சரியமாக, நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க என்று கேட்டாள். விக்னேஷ் சிரித்து, ஹலோ, நான் கூட உன்ன மாதிரி டிசைனிங் படித்தவன் தான். இப்படி ப்ராஜெக்ட் 3 மணி நேரத்தில் சூப்பராக செய்து விடுவேன் என்றான். சரி, அப்படின்னா அசிஸ்டன்ட் டிசைனர் உட்காருங்க என்று அவள் நாற்காலியை இழுத்து கொடுத்தாள். அவன் ப்ராஜெக்டை பார்த்து, இங்கே லைட் கிரே வால், இங்கே லைட் ப்ளூ டைல்ஸ், விண்டோ பக்கம் பிளான்ட் வச்சா அருமையாக இருக்கும் என்று மார்க்கரில் ஸ்கெட்ச் போட ஆரம்பித்தான். இருவரும் பேசிக்கொண்டே ஸ்கெட்சும் செய்து 5 மணி நேரத்திற்கு மேலாக வேலை செய்து பேப்பர் முழுக்க அழகான டிசைன் பிளான்களால் நிரப்பிவிட்டார்கள்.
ரொம்ப thanks Vicky, நீங்கள் இல்லைன்னா அந்த ப்ராஜெக்டை முடிக்கவே முடியாது. விக்னேஷ் நெற்றியில் சுருக்கம் போட்டுக்கொண்டே, ஏன் இந்த வாங்க thanks எல்லாம், எப்போதும் வா போன்னு தானே சொல்லுவ? ஆராதனா சிறிது புன்னகையுடன், உங்களுக்கு இப்படி பேசினால் தானே பிடிக்கும் என்று கேட்டாள். விக்னேஷ் சிரித்து, நான் அப்படி சொன்னதே கிடையாது. அப்படி என்றாலும் நீங்க என்ன சின்ன பொண்ணு மாதிரி தானே பாக்குறீங்க என்று ஆராதனா மெதுவாக சொன்னாள். விக்னேஷ் சிரிப்பை அடக்க முடியாமல், நீ சின்ன பொண்ணா என்று கண்களில் சற்று விளையாட்டுடன் கேட்டான். அந்த தருணத்தில் அவளை சின்ன பெண்ணாக அவனாலேயே பார்க்க முடியவில்லை. ஆராதனா அதனால் என்று சொல்லி இடைநிறுத்த விக்ரம் தலையசைத்து கொண்டு, சின்ன வயசுல எல்லாரும் அப்படித்தான். தன்னை விட ஒரு வயசு கம்மியா இருந்தாலும் ரொம்ப அக்கறையோட பாத்துக்குவாங்க. நானும் அதே மாதிரி தான் என்றான். ப்ராஜெக்ட் முடிந்தவுடன் விக்னேஷ் நாற்காலியில் சாய்ந்து, சரி ஆராதனா, இப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்றான். விக்னேஷ் வீட்டிற்கு வெளியே செல்ல தயாரானான்.
கவிதா அருகே வந்து, ரொம்ப நாள் கழிச்சு தான் ஆராதனா இப்படி சிரிக்கிறா. எனக்கு அவளை இப்படி பார்ப்பதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள். ஆராதனாவும் அதை உள்ளுக்குள் உணர்ந்தாள். இவ்வளவு நாட்களாக நாம் யாரிடமும் இப்படி பேசவே இல்லை. ஆனால் இப்போ விக்கியிடம் மறுபடியும் நாம் இயல்பாக பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அவன் வேறொரு பெண்ணை காதலிக்கிறான். அப்படி இருக்கும்போது நம் மனசுல அவனுக்கு மறுபடியும் இடம் கொடுக்க கூடாது. அது நமக்கு தான் ஆபத்து. கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். ஆனால் அடுத்த வினாடியில் உள்ளம் மெதுவாக கேட்டது, அவனிடம் பேசாமல் நம்மால் இருக்க முடியும்? அடுத்த நாள் காலை ஆராதனா அவசரமாக புத்தகங்களை அடுக்கிக் கொண்டிருந்தாள். அம்மா, நாம இப்போ கிளம்பணும், லேட் ஆகுது என்று சற்று கோபத்தோடு சொன்னாள். அவள் ஸ்கூட்டர் சர்வீஸில் இருந்ததால் இன்று கவிதா காரில் கூட்டி செல்வதாக சொல்லியிருந்தாள். ஆனால் கவிதா இன்னும் ரெடியாகவில்லை. இன்னும் கிளம்பல, எனக்கு காலேஜ் மணி அடிச்சிரும் என்று ஆராதனா முகம் சுளித்து கொண்டாள். அதே சமயம் கதவின் பக்கத்தில் இருந்து ஒரு குரல், ஆன்ட்டி. விக்னேஷ் உள்ளே வந்தான். வா விக்கி என்று கவிதா சிரித்தாள். என்ன ஆச்சு ஆன்ட்டி என்று விக்னேஷ் கேட்டான். ஆராதனா ஸ்கூட்டரை சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கா. நான் காரில் காலேஜ் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். ஆனால் எனக்கு வேலை இருந்துச்சு, ரெடியாகவே லேட் ஆயிடுச்சு, அதான் இங்கே கத்திக்கிட்டு இருக்கா என்றாள். அப்போ சரி ஆன்ட்டி, நான் அந்த வழியாக தான் போகிறேன், என்னோட வேலை விஷயமா நான் கூட்டிகிட்டு போகிறேன் காலேஜ் வரை என்றான். கவிதா மகிழ்ச்சியுடன் சரிப்பா, ரொம்ப நல்லது என்றாள். ஆராதனா சற்று குனிந்து, அதுவும் சரிதான், ஆனால் இவன் காரில் போறதா என்று மனதில் நினைத்து கொண்டாள். ஆராதனா காரில் அமர்ந்தவுடன் விக்ரம் என்ஜின் ஸ்டார்ட் செய்தான். இன்னைக்கு எக்ஸாம் இருக்கா, இவ்வளவு கோபம் என்று சிரிப்புடன் கேட்டான். அப்படியெல்லாம் இல்லை, சீக்கிரம் போகணும் என்று குறுகிய பதில். சரி, சீக்கிரமா போயிடலாம் என்று காரை மெதுவாக நகர்த்தினான். சில நிமிடங்கள் அமைதியாக சென்றார்கள். பின்னர் ஆராதனா மெதுவாக, விக்கி, உன் லவ்வர் எப்படி இருக்காங்க என்று கேட்டாள். விக்ரம் ஒரு கணம் அவளை பார்த்தான். ஒன்றும் சொல்லாமல் சாலையில் கவனம் வைத்தான். ஆன்ட்டி சொன்னாங்க ஃபாரின்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு, ஃபோனில் மட்டும் பேசுவாங்கன்னு என்று ஆராதனா தொடர்ந்தாள். அப்படியெல்லாம் இல்லை, எங்களுக்கு பிரேக்கப் ஆகி 3 வருஷம் ஆச்சு என்றான் விக்ரம் அமைதியாக. ஆனால் ஆன்ட்டி அம்மா கிட்ட நீங்கள் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
அது அம்மா கேள்வி கேட்பாங்க, காரணம் சொன்னால் வம்பு வரும், அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. சிறிது நேரம் யோசித்த விக்ரம் தனது கதையை தொடங்கினான். பெங்களூரில் இருந்தப்போ அவளை அம்மாவிடம் அறிமுகம் பண்ணேன். ஆனால் அவளுக்கு அம்மாவை பிடிக்கலை. நாம் இருவரும் ஃபாரினில் செட்டில் ஆகலாம், உன் அம்மாவை சென்னைக்கு அனுப்பிவிடுன்னு சொன்னான். எனக்கு அப்பா 5 வயசு இருக்கும்போது இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா தான் எல்லாமே. அவங்கள விட்டுட்டு எப்படி போகிறது? அதனால தான் அந்த உறவு முடிஞ்சு போச்சு. ஆராதனா அவனின் வார்த்தையை கவனமாக கேட்டாள். அவள் மனதில் ஒரு சின்ன சந்தோஷம். அப்படியா, விக்ரம் சிங்கிள் தானா? ஆனால் உடனே மற்றொரு எண்ணம், ஆனால் அவனுக்கு என்ன பிடிக்குமா? விக்ரம் கதையை முடித்ததும் காரில் ஒரு சிறிய அமைதி. அதை கலைக்க விக்ரம் சிரித்து கொண்டு, சரி, நீங்கள் இந்த கேள்விகளெல்லாம் போட்டு நாளைக்கு லவ் ஸ்டோரி புத்தகம் எழுத போறீங்களா என்றான். ஆராதனா உடனே, நான் அப்படியா, உங்கள் கதையில் ஹீரோ யாருன்னு தெரியலையே என்று புன்னகைத்தாள். ஹீரோ நான் தான், நீங்கள் ஹீரோயின் ஆகணும்னு நினைக்கிறீங்க போல என்று சிரித்துக்கொண்டே கண் சிமிட்டினான். காரில் செல்லும் வழியில் ஆராதனா சிரித்துக்கொண்டே, விக்கி, அப்படின்னா நீ இப்போ தனியாக தானே இருக்க, யாரையும் லவ் பண்ணலையா என்று கேட்டாள்.
விக்ரம் சிரித்து, ஆமா, நீ வேணா எனக்கு பொண்ணு பாக்கறியா என்று கிண்டலாக கேட்டான். நான் பொண்ணா என்று அவள் சற்று சிவந்து இழுத்தாள். எனக்கு என்னோட வயசு பொண்ணுங்க தான் தெரியும். உனக்கு என்னோட வயசு பொண்ணுங்க பிடிக்காது இல்லையா என்று சற்று சிரித்தபடி கேட்டாள். விக்ரம் தலையை சற்று ஆட்டி, யார் சொன்னது? எனக்கென்ன அவ்வளோ வயசு ஆகிவிட்டதா? நான் வேலைக்கு போறேன், நீ காலேஜ் படிக்கிற, அவ்வளவுதானே வித்தியாசம் என்று கேட்டான். அப்படியா, அப்ப சரி, என் வயசு பொண்ணுங்களையும் பார்க்கலாம் என்று அவள் சிரித்தாள். விக்ரம் காலேஜ் கேட் முன் வந்து நிறுத்தினான். சரி வந்துட்டோம், போய் பாஸ் பண்ணிக்கோ என்று சிரித்தான். ஆராதனா காரில் இருந்து இறங்கும்போது அவன் பக்கமாய் பார்த்தாள். விக்கி thanks ரொம்பவே என்று மெதுவாக சொன்னாள். Thanks வேண்டாம், போய் உன் ப்ராஜெக்டை டயத்துக்கு கொடு என்று கண்ணசைத்தான். அவள் உள்ளே நடந்து சென்றாலும் மனசு இன்னும் காரிலேயே இருந்தது. விக்ரம் சிங்கிள் தான், அப்படின்னா எனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனா அவனுக்கு நம்ம பிடிக்குமா என்ற எண்ணமும் மனதில் சுற்றி கொண்டே இருந்தது. ஆராதனா வீட்டிற்குள் வந்தவுடன் ஹாலில் கவிதா ஒரு பெரிய பெட்டியில் ஆடைகளை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தாள். அம்மா என்ன பண்றீங்க என்று ஆராதனா ஆச்சரியமாக கேட்டாள். கவிதா சிரித்து கொண்டே, நான் ஊருக்கு போறேன்டி என்றாள். நான் சொன்னேன்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டூர் போறோம்னு, அதான். அப்பா வேணான்னு சொன்னாரே என்று ஆராதனா நினைவுபடுத்தினாள். ஆமா, ஆனா இப்போ ஓகே சொல்லிட்டாரு. ஆராதனா புரியாமல், அப்பா திடீர்னு ஏன் என்று கேட்டாள். கவிதா மெதுவாக, விக்ரம் இருக்கான், ஆராதனாவை பார்த்துக்குவான்னு சொன்னேன், அதுக்கு தான் உங்க அப்பா சரின்னு சொன்னார். அப்புறம் ரோசி என் கூட வர சொன்னேன் என்றாள். அதே நேரத்தில் வெளியிலிருந்து ரோசியின் சிரிப்பு குரல் கேட்டது. அவள் வீட்டின் வாசலில் நுழைந்து வந்தாள். ரோசியின் பின்னால் விக்ரம் அவளது பைகளை தூக்கி கொண்டு வந்தான். கவிதா பையை மூடி விக்ரமை பார்த்தாள். விக்ரம், ஆராதனா நல்லா பார்த்துக்கோடா. அப்புறம் 2 நாளைக்கு சமையல்கார பொண்ணு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கா. அதனால கஷ்டப்பட்டு நீ சமைச்சு கொடுக்க வேண்டாம். உனக்கு ஆஃபீஸ் வேலை இருக்கும், கடையில் வாங்கி கொடு போதும் என்றாள். பிறகு ஆராதனாவை நோக்கி, இங்கே பாரு ஆராதனா, ஒழுங்கா சாப்பிடணும் என்று ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு ரோசியும் கவிதாவும் விக்ரமுடன் காரில் ஏறினார். விக்ரம் காரை ஸ்டார்ட் செய்து, சரி ஆண்டி, பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுறேன், எங்கே டூர் போறீங்க என்று கேட்டான். கவிதா மகிழ்ச்சியாக, இந்த முறை கொடைக்கானல், மூணாறு, வால்பாறை, 3 நாட்களில் 3 இடம், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு என்றாள். விக்ரம் காரை ஓட்டிக்கொண்டே, சரி சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க என்றான். கவிதா ரோசி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி போறோம் என்று கையசைத்தார்கள். விக்ரம் காரை திருப்பி வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் ஆராதனா சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள். விக்ரம் அவளை பார்த்து, அப்போ நம்ம 2 பேரும் மட்டும்தானா வீட்டில் என்றான். ஆராதனா சிறிது புன்னகையுடன், ஆமா ஆண்டி சொன்னாங்க நீ என்னை நல்லா பார்த்துக்கணும்னு, அதனால நான் சேஃப் தான் என்றாள். விக்ரம் சிரித்தபடி, ஆமா நல்லா பார்த்துக்கணுன்னா நீ முதல்ல நல்லா சாப்பிடணும், நேரம் தவறாமல் தூங்கணும், காலேஜ் ப்ராஜெக்ட் லேட் ஆகக்கூடாது என்றான். ஆராதனாவும், அப்போ நீயும் ஆஃபீஸ்க்கு லேட்டாகக்கூடாது, ஜங்க் ஃபுட் அதிகம் சாப்பிடக்கூடாது என்றாள். நாளைக்கு சமையல்கார அக்கா வரமாட்டாங்க என்பதால் ஆராதனா, சரி இன்னைக்காவது வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம் என்று கிச்சனுக்கு போனாள். ஆனால் கிச்சனில் ஒன்றுமில்லை. கவிதா அவசரமாக கிளம்பியதால் எதுவும் சமைக்கவில்லை என்பது புரிந்தது. விக்ரம் சரி ஹோட்டலுக்கு போயிடலாம் என்று கேட்டான். அதற்கு ஆராதனாவும் சம்மதித்தாள். இருவரும் காரில் சென்று ஹோட்டலில் டேபிளில் அமர்ந்தார்கள். மெனு பார்த்து ஆர்டர் கொடுத்தார்கள். அப்போது திடீரென்று விக்ரமின் போன் மணி அடித்தது. ஸ்கிரீனில் சாய் என்ற பெயர் மிளிர ஆராதனாவுக்கு ஆச்சரியம். காலையில தான் சாயோட பிரேக்கப் ஆகி 3 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாரு, ஆனால் இப்போ ஃபோன்.
என்று அவள் விக்ரமை கூர்ந்து பார்த்தாள். விக்ரம் அவள் பார்வையை புரிந்தவனாக, 3 வருடத்திற்கு பிறகு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவ கால் பண்ணியிருக்கா, சத்தியம் என்று சிரித்தான். அவன் போனை எடுத்தான். ஹலோ. அங்கிருந்து சாய், எங்க இருக்க என்று கேட்டாள். ஹோட்டலில் இருக்கேன் என்றான் விக்ரம். நான் உன்னை பார்க்கணும் என்றாள் அவள். விக்ரம், நான் சென்னையில் இருக்கேன் என்றான். சாய், நானும் சென்னையில் தான் இருக்கேன் என்றதும் விக்ரமின் முகம் கோபமாக மாறியது. நான் உன்னை பார்க்க விரும்பல சாய், நமக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அது முடிஞ்ச கதை என்றான். சாய், நான் உன்னை பார்க்க தான் சென்னைக்கு வந்தேன் என்றாள். நீ என்கிட்ட சொல்லிட்டு வந்தா வராதன்னு சொல்லியிருப்பேன் என்று விக்ரம் கடுமையாக பதிலளித்தான். நீ எங்க இருக்குன்னு சொல்லு என்று சாய் வற்புறுத்த விக்ரம் நான் கால் வைக்கிறேன் என்று காலை கட் செய்தான். இந்த உரையாடலை கேட்ட ஆராதனா இப்பொழுது விக்ரம் சாயோடு மீண்டும் பேசுவானா என்று மனதில் ஒரு சிறிய பயத்தை உணர்ந்தாள். விக்ரமும் ஆராதனாவும் டேபிளில் அமர்ந்து உணவு ஆரம்பிக்க முயன்ற அந்த நேரத்தில் ஹோட்டலின் வாசலில் இருந்து ஒரு பரிச்சயமான முகம். சாய். அவள் பார்வை நேராக விக்ரமின் மேல் விழுந்தது. விக்ரமுக்கு அதிர்ச்சி. இப்பவே இங்க வந்து விட்டாளா என்று மனசு கலங்கியது. சாய் அவனை மட்டுமே பார்த்து கொண்டு வந்தாள். ஆனால் அவளது கண்கள் ஆராதனாவை பார்த்ததும் கோபத்தில். ஆனால் அவள் மெதுவாக ஆனால் திடமாக டேபிளுக்கு வந்து நின்றாள். யார் இவள் என்று அவளின் குரல் கூர்மையாக வெட்டியது. இங்கதான் பகுதி 5 முடிகிறது. அடுத்த பகுதியில் என்ன நடக்கப் போகுது? சாய் என்ன செய்ய போகிறாள்? ஆராதனா எப்படி ரியாக்ட் பண்ணுவாள்? விக்ரம் என்ன முடிவு எடுக்கப் போகிறான்? எல்லாம் தெரிஞ்சுக்க அடுத்த பாகத்தை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.